வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நானும் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள்னு ஒன்று வருங்க. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. ராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல உச்சமாக இருக்கும், சிறப்பான பலன், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து சுக்கிரன் வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் நல்ல வெற்றி, சந்தோஷம், குதூகலங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு செல்ஃபாக வந்து வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதனும் பதினொன்றில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைங்க சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப சந்தோஷங்களும் குதூகலமும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுவும் நீச்சபங்க ராஜயோகம் போது ஒன்றுத்துக்கும் உதவாத நினச்சது கூட டக்குன்னு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துரும். ஒரு குழந்தை வந்து இதெல்லாம் தேராதுன்னு நினச்சிருந்த குழந்தை வந்து திடீர்னு ஒரு நல்ல ஒரு டிகிரி வாங்குறதோ, நல்ல ஒரு சீட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிஷப ராசிகள் வந்து உங்களுக்கு மூணாம் அதிபதி. ஸோ மூணாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு மு முயற்சிகளில் வந்து பெரிய வெற்றி, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நாலாம் அதிபதி சூரியனும் பதினொன்றில் இருக்கும்போது சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள், நிலபுலங்கள், வண்டி வாகனங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ரிஷப லக்னமாக இருந்தால் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் சந்தோஷங்களும் குதூகலத்தையும் கொடுத்துரும். நீச்சமாக இருக்கிறனால வந்து சமயத்தில் வந்து கொஞ்சம் வந்து மன வருத்தங்கள் அப்பப்போ வந்து போகும் குழந்தைகளால். ஸோ அது மட்டும் கொஞ்சம் அப்படி வந்து போகும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து அது வந்து இப்போது பரிவர்த்தனையில் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல வே வேலை இல்லாத ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து மூணில் இருக்கும்போது காம திரிகோணம் சொல்லுவோம். மூணு ஏழு பதினொன்றுங்கிறது காம திரிகோணமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இல்லீகல் அஃபேர்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, எல்லாம் உலகத்தில் நடக்கிறது தான். ஸோ நடக்கிறத வந்து கொஞ்சம் அலர்ட் பண்ணிக்கிறது வந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி குரு. ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அவர் வந்து இப்போ வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து எந்த மாதிரி விஷயங்களும் போது தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத சந்தேகத்தினால இப்படி ஆகிடுமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வையும் அங்கே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பெரிய ஒரு தொழில் மேலே ஒரு பெரிய பேராசை ஏற்பட்டு அதனால் வந்து எதாவது பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்களையும் கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து குரு வந்து பதினொன்றாம் சனி வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து அந்த குருவை பார்க்கும்போது இந்த மாதிரி எண்ணங்களை திடீர்னு விபரீதமாக ஏதாச்சும் நம்பர் டூ பிஸ்னஸ் பண்ணி பெருசாக அடிச்சிடலாமாங்கிற லெவலில் தான் திங்க் பண்ண வைக்கும். ஸோ அதெல்லாம் போயிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து மாட்டிங்கன்னா உங்கள் லைஃப் காலிங்கிறது வந்து மைண்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, ஸோ மற்றபடி உங்கள் பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலில் இருக்கும். வீடு சம்மந்தமான விஷயங்கள், வண்டி சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்க நடுவு சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது சொத்துக்கள், அம்மா சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபதி உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றிகள், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பிரெயினியாக, ஸோ ரொம்ப புத்திசாலித்தனமாக நல்ல காரியங்களை சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் நீச்சமாகும் போது இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அவர் வந்து பேசுகிற முறைகள் அதெல்லாம் இருக்கும். ஸோ சில நேரங்கள் வந்து பின்னாடி பேசுகிறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களை வந்து ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய முயற்சிகள் பெரிய முயற்சிகள் அதுவும் வந்து பேராசைகள் அதிகமாக தூண்டுற மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ அதனால் வந்து ஒருத்தர் வந்து அதுக்கு சம்மந்தமான ஆட்கள் வந்து சதுரங்க வேட்டை மாதிரி ஒரு கட்டம் போட்டு வருவாங்க. ஏதாச்சும் வந்து அஞ்சு லட்சம் கொடுங்க, அஞ்சு கோடி அடிச்சிடலாங்க அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக வந்து குரு தசாபத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்திரனுடைய சாதனம் ஒரு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கொடுக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருந்தாலும் குரு வந்து இப்போ சனியுடைய பார்வையில் வரும்பொழுது தொழில் சம்மந்தமான விஷயங்களை பேராசையை காட்டி ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனம். ஏன்னா வந்து குரு வந்து எட்டாம் அதிபதி என்பது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திடீர் அதிர்ஷ்டங்களால் பண்ணித்தரேன் அது பண்ணித்தரேன்னு சொல்லி மற்றவங்க ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கும் சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாட்டு சம்மந்தமான விஷயங்கள் பெரும் பணம் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அஞ்சாம் அதிபதி. ஸோ ரெண்டு அஞ்சாம் அதிபதியானவருக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்பொழுது நல்ல குழந்தைகளால் நல்ல லாபங்கள் சந்தோஷங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுங்க நீச்சமாகவும் சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள் அப்பப்போ வந்து போனால் சந்தோஷங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைங்க நிறைய கேள்வி கேட்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கிரகம். குழந்தைகளான விஷயத்துக்கான ட்ரீட்மெண்ட்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் குழந்தைகளும் உங்களுக்கு சின்ன சின்ன கேள்விகள் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனம். ஆனால் குழந்தைங்க வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதெல்லாம் எந்த வித மாற்றமும் இல்லை, அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு.
ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உச்சமாக பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம், நம்ம கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேஷன்ஸ் வந்து எது ப்ளஸ்ஸு மைனஸும் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியம். மனதார் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.